Welcome back to our channel. நான் உங்கள் Sokkali. ஜூன் அஞ்சாம் தேதியிலிருந்து இணையதளத்துல ஒரு போட்டோ சுத்திட்டே வருது. அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, ஒரு பக்கத்துல சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கத்துல நிதிஷ்குமார், நடுவுல மோடி நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ. அந்த போட்டோவை அதிக அளவு பரப்புனது நம்ம ஊபிஸ் தான். அவங்கள்ட்ட நம்ம கேட்டப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பத்து வருஷமா நீங்க தனிக்காட்டு ராஜாவா இருந்தீங்க, அதாவது தனிப்பெரும்பான்மையோட சுத்திட்டு வந்தீங்க. இப்ப நீங்க ஒரு முடிவு எடுக்கணும்னா நிதிஷ்குமார் இல்லைன்னா சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரையும் கேட்டுதான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. ஆனா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு மோடி மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு நமக்கு தான் தெரியும். எதனால இதை சொல்றேன்னா, இந்தி கூட்டணிக்கு போகாம NDA கூட்டணியிலேயே அவங்க இருக்கிறது தான் இதுக்கு காரணம். நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் வச்சுக்கிட்டு மோடியால பெரிய அளவுல எதுவும் சாதிக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இந்தி கூட்டணிக்கு சப்பல் சாட்டு கொடுக்கிற மாதிரி நிதிஷ்குமார் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நடந்த NDA கூட்டணியின் கூட்டத்துல, நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை சீக்கிரமாக செய்யுங்கள், நாங்களும் எங்கள் தொண்டர்களும் கூடவே இருக்கிறோம், நீங்கள் செய்ய வேண்டியவற்றை செய்ய நாங்கள் கூடவே இருக்கிறோம், வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் பேசியிருந்தார். எதனாலனா பிஜேபி கடந்த பத்து வருஷத்துல செய்த சம்பவங்கள் அப்படி. அறுபது ஆண்டுகளை காங்கிரஸால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நம்பப்பட்ட ஆர்டிகல் முன்னூற்றி எழுபது, சிஏஏ, முத்தலாக் தடை சட்டம் அப்படிங்கிற பல சட்டங்களை அமல்படுத்தி வெற்றியும் கண்டாங்க. தற்போது பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதே பாஜகவின் அடுத்த இலக்கு அப்படின்னு சொல்லி இருக்க சூழ்நிலையில பாஜகவுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆதரவையும் கொடுத்து நாங்கள் எப்போதும் உங்க கூடாலே இருப்போம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நம்பிக்கையும் கொடுத்திருக்காரு நிதிஷ்குமார். இது மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடின்ற போலதான் இருக்கு இந்தி கூட்டணிக்கு. ஒரு பக்கத்துல இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதியில ஜெயிச்சதை நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்லைன்னா இன்னொரு பக்கத்துல இவிஎம் குறை சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதா அப்படின்னு ரெண்டு கட்ட நிலையில இருக்காங்க இந்தி கூட்டணி. இந்த இடத்துல நான் கண்டிப்பா இதை பதிவு பண்ணி ஆகணும். நரேந்திர மோடின்றது ஒரு பேர் இல்ல, இருபத்தி மூணு கட்சிகள் சேர்ந்து வீழ்த்த முடியாத ஒரு வரலாறு.
தக்க தின்ன தின்ன தக்க தின்ன தின்ன.